ராஜாராம் திருச்சி. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலாம் கடுமையான கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிட்டீங்க. கடந்த ரெண்டு வருஷம் ஏன்னா வந்து எட்டில் சனி இருந்து கடுமையான ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். எனவே குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் வந்து ஒரு நாலு ஆறு எட்டாம் இடத்தை வந்து பார்ப்பது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு பரதேச வாழ்க்கை எதிர்பார்த்த மறைமுக தன்னலாகவும் அனைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே எட்டாம் இடத்தை வந்து எட்டாம் அதிபதி வந்து இது ராசிக்கு ஏழு பத்து கூட வந்து பன்னெண்டில் இருந்து தன்னுடைய ஒன்பதாம் எட்டாம் இடத்தை போய் எதிர்பார்த்த மறைமுகத்தான கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். ராசிக்கு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் குருவின் வீட்டில் இருக்கிறார். எனவே பெரிய அளவு கெடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை, ஒரு சற்று வந்து சாதகமான இடத்தில் இருக்கிறார். அவர் வந்து சுக்கிரனுடைய பார்வையில் வந்து மாதம் வந்து துவக்கத்தில் சுக்கிரனுடைய பார்வையில் வந்து இருக்கிறார். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது ஐந்து பன்னெண்டு ஐந்தாம் பாவத்துக்கு பன்னெண்டில் வந்து மறைந்தாலும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியாக பாட்டனார் த இது கண்டிப்பாக வந்து கொடுக்கும். பாட்டனார் சுற்றி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது குருவின் பார்வையில் இருப்பதால் பெரிய அளவு எல்லை மீறி போகாது. இம்மாதம் வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து இருபத்தாறு சாரி இருபத்தி ஆறாம் தேதி விருச்சிகத்திற்கு வந்து சுக்கிரன் வந்து செல்கிறார். எனவே விருச்சிகத்திற்கு வந்து சுக்கிரன் செல்லும் போது வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தில் சென்றால் பன்னெண்டாம் இடத்தில் வெளியூர் வெளிநாடு பரதேச மனைவி விட்டு வெளியூர் வெளிநாடு என்ன போகுதால் இருக்கும் வேலையிலிருந்து இன்னொரு மாற்றங்கள் இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு இன்னொரு இடத்தில் வந்து நாட்டிற்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைத்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறது. ஆனால் அவங்களுடைய ராசிநாதன் வந்து மூணாம் இடத்தில் போய் இருக்கிறார். மூணாம் இடத்தில் வந்து பாகிஸ்தான் பாக்கியம் அதிர்ஷ்டம் யோகம் இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். ஆனால் அவர் வந்து விருச்சிகை வந்து விருச்சிகை துலாமுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து துலாமுக்கு வந்து செல்கிறார். துலாமுக்கு வந்து செல்வது அவர் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு செல்கிறார். ஒரு ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தை வந்து பார்ப்ப இருபத்தி நாலு சொந்த தொழில் மூலம் வளர்ச்சி, பூர்வீ செலுத்தத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து அகலும், உடல் மனம் புத்தி சிந்தனை எல்லாம் வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மிகவும் வந்து தெளிவாக வந்து இருக்கும். உங்களுடைய ராசியிலே வந்து செவ்வாய் இருப்பது கண்டிப்பாக இம்மாதம் முழுவதும் சற்று முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்ல, முன்கோபம் படுவதை குறைத்துக் கொள்வோம். நாலு ஏழு எட்டாம் இடத்தை வந்து பார்ப்பது சற்று பாதகம் என்றாலும் நான்காம் இடத்தை வந்து பாவகிரகம் பார்த்தாலும் குருவும் பார்க்கிறார். எனவே வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான இப்படி தாக்கி கொடுத்தாலும் எதுவும் எல்லை மீறி போகாது. உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை கொடுத்தாலும் எதுவும் வந்து பெரிய அளவு வந்து எல்லை மீறி போகாதுங்க. ஆனால் உங்கள் ராசிநாதன் அவரே சுகஸ்தான ஆறாம் இடத்திற்கு வந்து செல்வது கண்டிப்பாக வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாகவும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிர பிரச்சனைகள் வந்து ஐந்தாம் இடத்திற்கு போய் செ செல்கிறார். அந்த ஐந்தாம் இடத்திற்கு செல்லும்போது இந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள்லாம் வந்து இரு இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வந்து இருக்காது. ஏன்னா வந்து செவ்வாய்க்கும் வந்து சூரியனுக்கும் இடையே வந்து அந்த புதன் வந்து இருப்பது சற்று ராசிநாதர் வலுவடை வலு இழந்திருப்பதை காண்பிக்கிறது. அவர் வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு பஞ்சம லக்ன ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் வீடு, நிலம், வண்டி, வாகனம் கட்டக்கூடிய கனவுகள் அனைத்து வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு புரட்டாசி இருபத்தி இருபத்தி நாலு பேர் நிறைவேறும். அதுவரை முயற்சி பண்ணாலும் வந்து கொஞ்சம் இழுத்து கொண்டே வந்து இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகம்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புப்படி புதன் ராசிநாதன் வலுவாக இருந்தாலே போதும், மிகவும் சிறப்பு. அவரும் வந்து அஞ்சாம் இடத்தில் ராசிநாதன் வலு வலுவாக இருப்பதும் உங்களுடைய ராசிக்கு மூணுக்கு அதிபதி வந்து நான்காம் இடத்தில் வந்து இரு இருந்து அவர் வந்து சுக்கிரன் புதனோடு ஜீவனஸ்தானத்தில் பார்ப்பதும் அரசு அரசு காரியங்கள் அரசு வேலைக்காக வந்து காத்திருப்பதற்கு வேலையான கிடைக்கும். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல விதி மதி கதி சாதகமா இருக்கணும். விதியிலிருந்து மதிக்கிற தசா நான் சொன்ன சம்பவங்கள் அனைத்தும் இது வந்து பொதுவான பலன்தான். கண்டிப்பா வந்து மிதுன ராசினியர்கள் கோச்சார ரீதியாக எந்த பிரச்சனை இதுக்கு மேல நீங்க வந்து கஷ்டப்படுறீங்கன்னா உங்க ஜாதகத்தை ஆறாம் திசையோ அஷ்டமா திசையோ பாதுகாப்பு திசை நடப்பவர்களுக்கு எப்பவுமே ஜென்மச்சனி தான். இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான். எனவே வந்து எல்லா அனைவருக்கும் பழிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா பெரிய அளவு வந்து கெடுதலை கொடுக்காது. ஒரு கோல்சாரத்துல வந்து குரு சனி ராகு கேது வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பெரிய அளவு வந்து கெடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை. இப்போ இதையும் மீறி உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறேன் அவயவ திசாப்தி கண்டிப்பாக நடக்கும். ஆறு ஆறாம் திசை, எட்டாம் திசை, விரையாதிபதி திசை, பாதகாதி திசை நடக்கும். லக்னாதிபதி வலுவிலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் திசை வந்து நடப்பவர்களுக்கு இந்த இந்த கோல்சார பலன், இது மதிங்கிற கோல்சார பலன். ஒரு விதி மதி கதி மூன்றும் ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு வந்து பதவி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டு நடக்கிற சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் டைப் பண்ணாலும் எனக்கு வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். ஒரே பிரிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டசபை தேர்தல் முதல்வர்னு ஒரே பதிவில் கணிச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரண்டு தலைவர்கள் கணிச்சேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். அவருக்கு வந்து விதி மதி கதி மூன்று சாதகமாக இருப்பதால் தான் அவர் வந்து அந்த சிஎம் பதவி வந்து அடைகிறார். ஏன்னா அந்த இதுக்கு தான் அந்த கதி கதிங்கிற கோல்சார தொடர்பு இல்லாம ஒருவருக்கு மிகப்பெரிய பதவி கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வந்து கோல்சார பலன். இது வந்து கோல் ராசி பலன் சொல்றாங்க, இது கோல்சார பலன். அது கோள்களுடைய சுழற்சிக்கு அப்படி இது இல்லாம வாழ்க்கையில வந்து ஒரு பதவி ஒருவருக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்லப்படும். அனைவருக்கும் நான் சொன்ன கெடு பலன் வந்து நடக்க போறது இல்லை. அதே மாதிரி வந்து எல்லா விதத்துக்குமே நல்ல பலன் நடக்குமானா அதுவும் நடக்காது. யோக திசாபுத்தி எல்லாத்துக்குமே கெடு பலன் நடக்குமானா நான் சொன்ன சின்ன சின்ன கெடு பலன் யோக திசாபுத்தி நடப்பவர்களுக்கு கண்டிப்பா வந்து நடக்காதுங்க. அனைவருக்கும் நன்றி.